கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். இந்த புதன் பகவான் புத்திக்கு அதிபதி. நல்ல பாதைகளை மற்றவர்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு நல்லா இருந்தா சரி, நம்ம எப்படி போனானே அப்படின்னு தன்னைத்தானே குறைத்து கொண்டு மற்றவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள். மற்றவருடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் தானே எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். மிக நல்லவர்கள். ரொம்ப புண்ணியம் பண்ணவா மட்டும் இந்த கன்னிராசிக்காரத்துல பிறப்பா நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத தானே செதுக்கிக் கொள்வார்கள். அப்படின்னா நீங்களா யோசிக்க வேண்டியதான். அதாவது மனைவியினுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர்கள் சொன்னதெல்லாம் பொறுத்துக்குவாங்கன்னு அர்த்தம். அப்புறம் மற்ற விஷயங்கள் யாராவது கஷ்டப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை விட்டாலும் அவர்களை அவர்களும் பொறுத்துக்குவாங்க. அப்போ இந்த அதிபதி புதன் நேர ஏழாம் இடத்துல மனைவி ஸ்தானத்துல வந்து சனி பகவான் வர்றார். ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மனைவியை பாதிக்கிற மாதிரி இருக்கு, மனைவி மன்னத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆனா அந்த வியாழ பகவானுடைய வீட்டிலேயே சனி பகவான் அம அமைஞ்சிறதுனால நற்குணம் மாறி நிற்கும். நற்குணம் மாறி நிற்கும்னா அவங்களோட ஒரு குணமும் மாறும், இவங்களுடைய குணமும் இப்படி நம்மகிட்ட இவ்வளவு நல்லா நல்லா நடந்துக்கூடிய தேவை தேவையில்லாமல் நடந்துக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி மனைவி ஸ்தானத்துல வரக்கூடிய சனி கொஞ்சம் தூண்டுதலை கொடுப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? மனைவி நல்லா பார்த்துக்கணும், மனைவி உடல்நலத்தை நல்லா பார்க்கணும். மனைவிக்காக ஒரு பதினஞ்சு லட்சமாவது செலவு பண்ணணும். செலவு பண்ணியாச்சுன்னா நிச்சயமா நன்மைகள் ஏற்படும். இந்த புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக இந்த சப்தம சனியை கடந்து செல்லலாம். மனைவிக்கு தேவையற்ற நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள், மனைவியை திட்டுபவர்கள் நிச்சயமாக வெல்வது கடினமா இருக்கும். அதனால மனைவி விஷயத்தை முக்கியத்துவம் முதல் பொருளாக எடுத்து எடுத்துக்கணும். ஏதாவது வாங்கிட்டு வச்சோன்னா உடனே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். மறந்து போனேன்னு சொல்லவே கூடாது.